ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, ஆதிபத்தியம் உண்டு. காரகத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா அதோட குணாதிசயங்கள். ஆதிபத்தியம் அப்படிங்கிறது லக்னத்துலேருந்து எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அதுக்கு உண்டான ஆதிபத்தியத்தை அந்த கிரகம் கொடுக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்கு காரகன், எல்லாத்துலேயுமே ஒரு ஜாலி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் நம்மளோட லக்னத்தில் இருந்தால் ரொம்ப விசேஷம், ரெண்டாம் இடத்துல இருந்தால் விசேஷம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஆதிபத்தியம் இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 29/6/2025 முதல் 25/7/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 27 நாட்கள் ரிஷபராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவரோட ஆட்சி பெற்ற வீடு ரிஷபம், துலாம், இந்த ரெண்டு வீடும் சுக்கிர பகவானின் ஆட்சி பெற்ற வீடுகள். அந்த வகையில் அவரோட சொந்த வீட்டுக்கே வந்து ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார். 29/6/2025 முதல் 7/7/2025 வரைக்கும் சூரிய பகவானின் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் சொல்லுவோம் பத்தில, அந்த கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் பண்றார். 8/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். 20/7/2025 முதல் 25/7/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சுப கிரகங்கள், ஏ கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது ஏ பி அப்படின்லாம் இருக்குது கிரகங்களோட பார்ட்ஸ். அப்படி இருக்கும்போது இந்த ஏ அப்படின்னா குரு, சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து இந்த கிரகங்கள், சுப கிரகங்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா புதனும் சுபம்தான், புதன் சுக்கிரன் எல்லாமே சுப கிரகங்கள் தான். ஆனால் ஏ டீம் பி டீம், அருளணி பொருளணின்னு இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல சூரிய பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து சந்திர பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து செவ்வாய் பகவானோட நட்சத்திரக்காலில் டிராவல் பண்ணுறார். கிட்டத்தட்ட 27 நாட்கள்.
என்ன இந்த மாதிரி டிராவல் பண்ணும்போது அவர் ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவருக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு ராசி. எப்போவுமே அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ராஜான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த ரிஷபராசியில் அவர் ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு ராஜாவாக உலா வரப்போகிறார். இப்போது இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஆதிபத்தியம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலத்திராதிபதி, விரையாதிபதி. உங்களுக்கு திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஜாலியோ ஜிம்கான சந்தோஷமாக இருப்பீங்க. ஒவ்வொரு பதிவும் நான் அதான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செலவு தான், ஏதோ ஒரு வகையில் செலவு, சந்தோஷமான செலவு, இல்லைன்னா ஏதோ ஒரு செலவு, இப்படி தான் போயிட்டுருக்கு. 7, 12 கூடிய அதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தார்? பகைருண ரோகஸ்தானம் 6ஆம் இடத்துல. உத்தியோகத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருந்தீங்க, ஆனாலும் பகைமை இருந்தது. பக்கத்தில் இருக்க நண்பரே கொஞ்சம் பிரச்சனையை பண்ணி கொடுத்தான், உங்களை போட்டு கொடுத்தான். கரெக்டாக உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்ங்கிற பேர்லேயே ஒரு விஷயமே ஏதோ ஒன்று பண்ணியிருந்தாங்க. நீங்களும் அதே உருட்டி புரட்டி சமாளிச்சிங்க. கடன் கொஞ்சம் ஆயிடுச்சுங்க, ஏதோ ஒரு வகையில் கடன் ஏறிடுச்சு. கரெக்டாக கடன் அடைக்கிறதுக்கு எப்படின்னு பாருங்கள். ஏன்னா வரும் கடன் நிறைய போச்சுனாலே கஷ்டம். அதனால் கடன். உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்க, ஏதோ முன்ன விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் இல்லை, பரவாயில்லை. இப்போ அந்த பகிர்வன ரோகஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிர பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கலத்திரஸ்தானத்துக்கு வர்றாரு. கலத்திரஸ்தானத்துக்கு வர்றது ஓரளவுக்கு பரவாயில்லை. என்னென்னா ஒரே ஒரு பாயிண்ட் இருக்குது. 7ஆம் இடத்துக்கு வந்த சுக்கிர பகவான் 7ஆம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். அதுதான் சந்தோஷம். ஏன்னா சுபகிரகம் நம்ம ஜென்மராசியை பார்த்தாலே சூப்பர். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அது போருங்க. உடம்புல தெம்பு வந்துச்சுனாலே எல்லாமே வம்பு வழக்கெல்லாம் ஓடி போயிடும். கரெக்டாக? அடுத்தபடியாக இந்த கலத்திரஸ்தானத்துக்கு வந்தாருன்னா என்னென்னா வாழ்க்கை துணை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள்ட்ட அனாவசியமான பேச்செல்லாம் வச்சக்கூடாது. எதையாவது ஒன்று நீங்கள் நல்லதாக பேசி நல்லதுன்னு நீங்கள் நினைப்பீங்க, அது அவங்களுக்கு கெட்டதாக போகும், பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுமாரி உத்தியோகத்தில் ஏற்கனவே சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல இருக்கும்போதே கொஞ்சம் பிரச்சனை இருந்தது சக நண்பர்கள். அதனால் அவங்களோட பர்சனல் லைஃப்லலாம் தலையிடாமல் நீங்கள் அப்படியே போயிடுங்க. அதேமாரி அதுவும் பால்யகால சிநேகிதர்கள் அப்படின்னா அவங்ககிட்டலாம் வந்து ரொம்ப கேர் எடுத்து அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கேர் எடுத்துக்கோங்க, அவங்கள்ட்ட பேசுகிற வார்த்தைகளில் கேர் எடுத்துக்கோங்க. தொழில் வியாபாரம் கண்டிப்பாக கூட்டாளிகள் பிரச்சனை பண்ணுவாங்க, அவங்களெல்லாம் கொஞ்சம் அப்படியே அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் மனசில் சந்தோஷம் இருக்கும். பொழுதுபோக்கு அம்சங்களில் நான் ஈடுபாடு அதிகரிக்கும். புனித பயணங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள். சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். சில பேருக்கு அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் இருக்கும். இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எதிர்பாராத ஒரு செலவு இன்பமாக உங்களுக்கு வந்து சேரும்.
29/6/2025 முதல் 7/7/2025 வரைக்கும் ஜீவனாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான கிருத்திகை நட்சத்திர காலில் இவர் சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். உத்தியோகம் நிமித்தமாக நீங்கள் எடுக்கிற காரியங்களில் சக்ஸஸ் ஆகும். ஆனால் கவனமாக இருக்கணும், புரியுதா? அதேமாதிரி உத்தியோகத்துக்காக கொஞ்சம் போராடுற மாதிரி இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். எப்படின்னா எதுவுமே தொழில்னாலே கொஞ்சம் போட்டியாளர்கள் இருக்கும், கரெக்டாக? அவங்களெல்லாம் சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். இருந்தாலும் நட்சத்திர சாரம் கொடுத்த சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அஷ்டம ராசியில் இருக்கார். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பிற்பகுதிக்கு மேல் அவர் வந்து 9ஆம் இடத்துக்கு வரார். 9ஆம் இடம் போது தந்தையார் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. 8/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் பாக்யாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் வரும்போது தந்தையார் கண்டிப்பாக உங்களுக்கு பிரியம் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பார். உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும் கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா சந்திர பகவான் ரோகிணியில் உச்சம். ரோகிணி ரொம்ப பிடிச்சது. ஏன்னா ரோகிணி உடைபடாத நட்சத்திரம். அப்போ உடைபடாத நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் வருது அப்படிங்கும்போதே ஒரு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். அதுவும் இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக ஒரு சந்தோஷம் இருக்குங்க. சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இல்லைன்னா ஏதாவது ஒரு சந்தோஷத்துக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாருக்குமே நிறைய பேர் கிடைக்கும். 20/7/2025 முதல் 25/7/2025 இருக்கலாம் ராசிநாதனும் பகிர்வன ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. 6ஆம் இடத்து அதிபதி அப்படிங்கிறதுனால வம்பு வழக்கு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து அனாவசியமான வம்பு வழக்கை தவிர்க்கிறது நல்லது. கரெக்டாக? தேவையில்லாமல் இப்போ ஒன்றும் இல்லை, வாகனத்தில் போயிட்டு இருக்கீங்க, வண்டியில் ஒரு டூ வீலரில் போயிட்டு இருக்கீங்க, பின்னாடி வர்றவன் கொஞ்சம் வேகமாக வந்து உங்களை வந்து ஓவர்டேக் பண்ணி கொஞ்சம் முறைச்சிட்டு போகிறான். நீங்கள் என்ன பண்ணணும் இந்த காலகட்டத்தில்? சரிப்பா போப்பா அப்படின்னு நீங்கள் மெதுவாக போயிடுங்க, அதான் நல்லது. அனாவசியமாக நீங்கள் போய் பேச எனக்கு தான், ஏன்னா செவ்வாயோ வெறும் வாயோம்பாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து சும்மா இருக்காது. அதுக்காக தான் செவ்வாய் அப்படின்னா என்ன, சிவந்த வாய். ஏதாவது பேசினா நம்ம வாய் வந்து செவந்து போய்டும். ஏன்னா அவன் அடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, வாயிலேயே வாய் செவந்து போயிடும். அப்புறம் செவ்வாய் தான். அதனால தான் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. அதான் முன்னாடியே நான் சொன்னேன், கடன் வாங்குறதுல கொஞ்சம் அப்படியே இந்த கடனை வாங்குறதுக்கு அந்த கடன் அடைக்கிறது, அந்த கடனை வாங்கி இந்த கடன் அடைக்கிறது எல்லாம் வேண்டாம். கொஞ்சம் கடுமையாக உழைங்க. அந்த உழைப்பை வச்சு கடன் அடைக்கிறதுக்கு பாருங்கள், சரியா? அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. இந்த நட்சத்திர சாரம் கொடுத்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். ஸோ ஜீவனம் விருத்தி அடையும். அப்படியே அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஜீவனம் விஷயமா உங்களுக்கு ஒரு வருமானம் வரும் பார்த்தீங்களா? கண்டிப்பாக உழைப்பு என்றைக்குமே வீண் போகாதுங்க யாருக்குமே. உழைப்பு, ஏன்னா உழைப்புக்கு அதிபதி யார்? சனீஸ்வர பகவான். கண்டிப்பாக கைவிட மாட்டார். அப்போ இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தாராளமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார்.
எது ஏன்னா நட்சத்திர சாரம் கொடுத்த சுக்கிர பகவான் அதை அப்படியே இன்னும் உசுப்பேத்தி விடுவார். ஸோ உங்களுக்கு நல்ல ஜீவனம் விருத்தி அடையும். ஆக நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக இருக்கணும் தான் நான் சொன்னேன். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு உங்களால் முடிஞ்ச யதாசக்தி யதாகிரண்யம் மஞ்சள் குங்குமம் பூ வாங்கி கொடுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்களா, மஞ்சள் குங்குமம் பூ உங்களால் முடிஞ்சது. இதை நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. இந்த உங்கள் களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது களத்திரஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ஜென்மராசியை பார்த்து அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.